சொல்லுங்கள், என்ன வரீங்க?
காசியா.
காசா? இல்ல, பெண்களுக்கு காசு பிடிக்குமா அப்படியா சொல்றீங்க? இல்ல, நீங்க ஒண்ணும் குழு ஒண்ணு சொல்லக்கூடாது, சரியா? அவ சொல்லணும், சரியா? பெண்களுக்கு பிடிக்கும் தானே அது. நீங்க உண்மையிலே பிடிக்காதான்னு சொல்ல மாட்டீங்க, அதை நான் நினைக்கிறேன். வேற என்ன சொல்லுங்க.
போனா.
போன். பெண்களுக்கு போனும் பிடிக்கும் தானே. தமிழ் பேசும் உறவுகணவருக்கு வணக்கம். இன்றைய தினமும் சர்ப்ரைஸ் பண்றதுக்காக Batticaloa மாவட்டம் பனிச்சையடி என்ற இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம்.
ஓம்.
பரங்கியர் என பூப்புனித நீராட்டு விழாக்குக்கு தான் இப்போ சர்ப்ரைஸ் பண்றதுக்காக இப்போ ரினுவோட இப்போ நான் போக போறேன்.
ஓம்.
மிக்கியாக மாறிய ரினு ரினு ரொம்ப சந்தோஷமா இருக்கிறான்.
ஓம்.
நிறைய பேர் சப்போர்ட் பண்றாங்கன்ற ஒரு வகையில
ஓம். ஓர்டர் எடுத்து தராங்க பார்வையாளர்கள் இன்னும்.
ஓகேங்க. இது போன்று உங்களுக்கும் நாங்கள் சர்ப்ரைஸ் பண்ணி தரணும்னு சொன்னால் தொடர்பு கொள்ளுங்க. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கம் 075 65 91 125. இப்போ நிறைய கிஃப்ட்டுகள் இருக்குது. அழகான பொக்கே, அடுத்தது ஃபோட்டோ ஃப்ரேம், அடுத்தது இப்போ திங்ஸுகள் இருக்குது. ஓகே, ஒரு தங்க பரிசு ஒன்றுமே இருக்குது, சரியா?
ஓம்.
ஓகே, இப்போ இந்த திங்ஸ் எல்லாம் வந்து இப்போ யார் சர்ப்ரைஸ் பண்ண சொன்னவங்களோ அவங்க தான் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. இப்போ நாங்கள் அரேஞ்ச் பண்ணல. இப்போ ஓகே, இப்போ சில பேர் யோசிப்பீங்க தானே, இப்போ பொருட்கள் எல்லாம் இப்போ நாங்களா அரேஞ்ச் பண்ண, நீங்களும் அரேஞ்ச் பண்ணணும்.
ஓம்.
உங்களால் முடியும்னு சொன்னால் நீங்கள் அரேஞ்ச் பண்ணலாம். சிலவங்க வந்து அரேஞ்ச் பண்ண முடியாது, வெளிநாடுகளில் இருப்பாங்க அவங்க, அவங்களுக்கு நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம்.
ஓ. ஓம்.
சரி, ஓகே, வீடியோ தொடர்ச்சியாக பாருங்கள். பூ புனித நீராட்டு விழாக்கு தான் இப்போ சர்ப்ரைஸ் பண்ண போக போகிறோம்.
ஓம்.
வீடியோ தொடர்ச்சியாக பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். சரி, வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம், வாழ்த்துக்கள். இப்போ நாங்கள் Ungalil Oruvan சர்ப்ரைஸ் டெலிவரியிலிருந்து வந்திருக்கிறோம். உங்களுக்கு இப்போ நிறைய கிஃப்ட்டுகள் எல்லாம் அனுப்பி உங்களை சர்ப்ரைஸ் பண்ண சொல்லி எங்களை அனுப்பியிருக்கிறாங்க, சந்தோஷப்படுத்த சொல்லி. சரியா, நாங்கள் ஒவ்வொன்றா தாரோம். உங்களை தேடி மிக்கியம் வந்திருக்கு. ரொம்ப ஆர்வமாக இருக்கிறாரு உங்களோட கடைசியில் டான்ஸ் ஆடுறதுக்கு. சரியா, நிறைய கிஃப்ட்டுகள் எல்லாமே இருக்கு. சரியா, இப்போ எதிர்பார்த்தீங்களா இப்போ மிக்கி மவுஸ் எல்லாம் வரும், சர்ப்ரைஸ் இப்படி எல்லாம் பண்ணுவாங்கண்டு?
இல்ல.
எதிர்பார்க்கல. சரி, சந்தோஷமா இருக்கு, சந்தோஷமா இருக்கு.
ஓ.
சரியா, அப்ப மிக்கி இதை கொடுங்க, தாங்க, பேக்கு தாங்க. சாக்லேட் பிடிக்குமா உங்களுக்கு?
ஓ.
சாக்லேட் பிடிக்குமே, அதனால சாக்லேட் பொக்கி உங்களுக்கு அனுப்பி வச்சிருக்கிறாங்க. கொடுங்க மிக்கி, ஏமாத்த கூடாது, சரியா? 3 தடவையில வாங்கிக்கலாட்டி அவர்கிட்ட கொண்டு போயிடுவார். அப்ப நீங்க டக்குன்னு பறிச்செடுக்கணும் அவர்கிட்ட. சரியா? சரி. அப்ப சாக்லேட் பொக்கே, சரியா? பிடிச்சிருக்கா பொக்கே?
ஓ.
பொக்கேல யார் அனுப்புவாங்கன்னு நினைக்கிறீங்க? யார் அனுப்பியிருப்பாங்க? பொக்கேல வந்திருக்கா, அப்ப யார் அனுப்பியிருப்பாங்க?
நான் சொன்னா தானே தெரியும்.
எனக்கு ஒரு ஆளை தெரியுமா?
ஆ, யாருன்னு சொல்லுங்க அப்போ.
இந்த சிரோனி இந்தாவ.
சிரோனியா? இவியா?
ஓ.
யார் உங்களுக்கு அவ?
இந்த மாமி.
மாமி. ம் ம். அப்படின்னு சொல்றீங்க என்ன? ம். வேற யாரு?
தெரியா.
தெரியாது. இப்ப இந்த பொக்கி அனுப்பினது அவன்னு சொல்றீங்க. ஆ சரி, ஓகே, பாப்போமே, கடைசியில பாப்போமே. யாவையா இல்ல வேற யாருமாண்டு? வேற சாய்ஸ் இல்லை என்ன?
இவ.
ஆறு பேர் என்ன அவட?
இவ
பேர் என்ன?
ஒச்சி.
ஆ
ரொக்ஸி.
ஆ சரி, பாப்போமே. சரி, இன்னும் இருக்குதானே? ம் ம் சரி. ஆ வைங்களேங்களா என்ன? ஆ, வைங்க. இந்தாங்க மிக்கி கொடுங்க. ம் அதான் மூணு மூணு பிரிச்சு பாருங்க என்ன இருக்குன்னு பாருங்க. ம் டிஷர்ட்டா இல்ல என்ன?
உடுப்பு ஜம்பர்.
என்னடாப்பா ஆறு ஆறு வாங்கி தந்திருப்பா நினைக்கிங்க. ம் உங்களை ரொம்ப க்ளோஸான ஆள் தானே இப்ப இது வாங்கி தந்திருப்பாங்க. ம் யார் இது அனுப்பின சொல்லுங்க அப்போ.
இவதான்.
இவதானா?
ஓ. சிரோனி.
சிரோனி.
ஓ.
ம் அந்த பேக்குள்ள அது மட்டும் தானே இருந்த?
இல்ல.
ஒன்று இருக்கு பாருங்கள், பார்த்து சொல்லுங்களேன். சிரோனி சிரோனின்னு சொல்றீங்க.
என்னடா பெல்ல அவதாரம் அனுப்புறலையா?
ஓ அதான் பாருங்க. ஆ
ஓ, எனக்கு என்ன வேலை சொல்லு. டிஎன்சி எனக்கு இல்லை, என்ன வேலை சொல்லு.
ம் அதுவும் உடுப்பு தானே என்ன?
ஓ.
ம் அப்ப உடுப்பு வாங்கி தாரேன்னு சொன்னால் உங்களோட சிரோமி தானா? ம் ஓமாம்.
என்ன நீ நடிக்க அந்த மாதிரி
ஓ, வெளிநாடுகள்ல இருக்கிறாங்களா?
ஒசானி டிட்டா.
ம் அப்படி இல்லையா? இந்த இல்லையான்னு சொல்றா. மிக அவதானா? இல்லைன்னு. ம்
அவதான்.
அவதானா? ம் யார் இவதானா?
வெளிநாட்டுல இருக்கிற.
வெளிநாட்டுல இருக்கிறாரு.
டிஎம்சி எல்லாரும் அனுப்பிடுவோம்.
ஒசானி டிட்டான்னு சொல்லி.
ஆ ஹாப்பி பர்த்டே யாருக்கு? என்னப்பா ஹாப்பி பர்த்டே.
ஆனால் இப்படித்தானே, எதிர்பாராதது எதிர்பாருங்கள். நீங்க சொல்றாக்கள் எல்லாம் இல்லை, நல்லா யோசிச்சு சொல்லணும், சரியா? எவ்வளவு பேர் இந்த வளைச்சு பார்த்து நிக்கிறாங்க? எவ்வளவு பேர்ல ஒரு ரெண்டு மூணு பேர் தான் சொல்றீங்க.
எனக்கு தெரியும், அவர் அவதான்.
யாரு?
அந்த வெளிநாட்டுல இருக்கிற ஜெர்மன்.
எங்க இருக்கிற? ஜெர்மன்ல இருக்கிற என்ன பேர்?
ஒசானி.
வேற யாரும் இல்லையா?
இல்ல.
வெளிநாட்டுல இல்லையா?
நான் அவன் தான் நினைக்கிறேன்.
அவன்ட்டு தான் நினைக்கிறீங்க. சரி, இதையும் பாருங்க. என்னவா தெரியுது?
பிரேம்.
ஓ, பிரிச்சு பாருங்க பாப்போம். ஃப்ரேமை பார்த்ததுக்கு பிறகு கண்டுபிடிக்கிறீங்களா? மிக்கிக்கு அழகான ஒரு ஃப்ரேம் ஒன்று வந்துருக்கு என்ன? ம் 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 நல்லா இருக்கு. அப்ப இந்த ஃப்ரேம் யாரு நினைக்கிறீங்க? இப்ப ஃப்ரேம் பிரிக்கிறாங்க, அப்ப யாரு?
அவதான் அனுப்பியிருப்பான்.
அங்க அப்படி. வேற யாரும் இல்லையா? உங்க குடும்பம் நினைக்கிறேன், பெரிய குடும்பம் நினைக்கிறேன். என்ன ஃபேமிலி கூடன்றதால இப்ப ஒரு ஆள் இல்லாம இப்ப ரெண்டு மூணு பேர் சேர்ந்து செய்திருக்கலாம் தானே?
எங்களோட மம்மி.
மம்மியா எங்க நிக்கிறா? இந்த அவ மம்மியோட பேர் என்ன?
தினேஷியா.
தினேஷியா. ம் சரி. நான் இன்னொன்னு சொல்லியா, நீங்க சொன்ன பேர்ல ஒரு பேரு தான் சரி, மத்த பேர் இப்ப தந்தவங்கட பேரே நீங்க சொல்லல, சரியா? வேற யாரு? சரி, இன்னொன்று இருக்கு, இன்னொரு ஒரு கிஃப்ட் ஒன்று இருக்கு. ஆனா அது பெரிய கிஃப்ட். அது என்ன இருக்குமா நினைக்கீங்க?
சரியா?
தெரியாது என்ன? பெண்களுக்கு பிடிச்ச உண்டு அது.
எல்லாருக்கும் தெரியும்.
இவே சொல்ல நீங்க ஒண்ணு என்ன பெண்களுக்கு பிடிக்கும் என்னென்ன சொன்னா கட்டாயமா சொல்லிடுவீங்க. சொல்லுங்களேன், பெண்களுக்கு பிடிக்கும் அது வேணாண்டு யாரும் சொல்ல மாட்டாங்க. லிப்டி சொல்லுங்களேன், என்ன வர்றீங்க?
காசியா?
காசா? இல்ல பெண்களுக்கு காசு பிடிக்குமா அப்படியா சொல்றீங்க? இல்ல நீங்க ஒண்ணும் குழு ஒண்ணு சொல்லக்கூடாது சரியா? அவ சொல்லணும் சரியா? பெண்களுக்கு பிடிக்கும் தானே அது. நீங்க உண்மையிலே பிடிக்காதான்னு சொல்ல மாட்டீங்க அது நான் நினைக்கிறேன். வேற என்ன சொல்லுங்க?
போனா?
போன். பெண்களுக்கு போனும் பிடிக்கும் தானே. வேற
சரியா எனக்கு.
இல்ல நார்மலா வந்து நார்மலா பிடிக்காது அவங்க. சரி, அவங்க வந்து இப்ப போடலாட்டியும் பத்திரம் வச்சு கொள்ளுவாங்க. அதை இதுலயே கண்டுபிடிக்கலாட்டி நான் ஒன்றும் சொல்லல. இப்ப அது விலையும் கூடித்தாது, கொஞ்சம் விலை கூடாது,
அந்த இது கூட விலங்குலையா வீடியோ
விலை கூடாது. இப்ப கொஞ்சம் வாங்குற கொஞ்சம் முதல் மாதிரி இல்ல.
நகையா?
சரியா? நகை உங்களுக்கு பிடிக்கும் தானே? பாருங்க, பிடிக்கும் தானே? பாருங்க, பெண்களுக்கு பிடிக்கும் தானே, பிடிக்காதானே யாரும் சொல்ல மாட்டாங்க தானே. என்ன? சரி, அந்த பேக்கு தான். சரி, இப்ப பிரிச்சு பாருங்க, என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க தங்கம்னு சொன்னா?
மோதிரம்.
சரி பாருங்க.
அல்வா வாண்டி டிஎம்சி.
ம் ம் சரி, ரிங் உண்டு. சரியா? பிடிச்சிருக்க போடுங்களேன், கையில போடுங்க.
சிரிக்க.
அதானே இப்ப பாருங்க, இப்ப தங்கம் பிடிக்கும் பாருங்க, சிரிப்பை பாத்தீங்களா? சரி, ஓகே, அழகா இருக்கு.
போட்டுட்டு
ஏன்னா இப்ப இந்த தங்க பரிசுதாரன்னு சொன்னால் யாரா இருக்கும்? விளங்கித்தானே?
நான் அவன் தான் நினைக்கிறேன்.
பேர் என்ன? சரியா, வேற பேர் ஏதாவது இருக்கா?
இல்லை.
என்ன பேர்?
ஒசானி.
ரொசானி. வேற யாரும் இல்லையா? இப்ப இங்க இருக்கிறவங்க செய்ய மாட்டாங்களா?
இருக்கிறாங்களா? இந்த தங்கமா
சரியா? அப்ப கண்டுபிடிக்கலாம் அமெரிக்கா கொஞ்சம் சந்தோஷப்படுவாங்க அவங்களோட பேரை சரியா சொன்னாங்கன்னா, அப்பா ஓ இந்த தங்க பரிசு கொடுத்தது நான் தானே கண்டுபிடிச்சதாங்கன்னு சந்தோஷப்படுவாங்க. கொஞ்சம் நல்லா யோசிங்க.
ஒரு ஒரு மனமும் யோசிக்காம ஜோதிச்சு ஜோதிச்சு சொல்லு.
அதான்
சிறுனி எல்லாம் சிறுனி என்ன?
இப்பதான் கேட்டா.
சரி சொல்லுங்க, இந்த மோதிரம் யாரு அனுப்பி வச்சேன்?
அவதான்.
அவதானா? அவ இல்ல.
அவதான்.
அவ இல்ல.
இல்லைன்னு
இல்ல தானே? சரி, நான் ஒரு சரி ஓகே சரி, இப்ப கண்டுபிடிக்கிற கஷ்டமா இருக்கா? நீங்க அவட பேர் சொன்னீங்க, மத்தது நீங்க சொன்னீங்க இந்த என்ன சாக்லேட் பொக்கேலாம் மாறு, சாக்லேட் பொக்கேயும் இந்த ஃப்ரேமும் மாறு, இது ரெண்டும் ஒரு ஆள் தானே அனுப்பினா, சாக்லேட் பொக்கேயும் ஃப்ரேமும்.
ஓ, நான் நினைக்கிறேன்.
சரியா? சர்மியா ஆரவ சிரோமி, சாரி சிரோமி யார் அவ?
சிரோனி. எங்கட பெரியம்மா.
பெரியம்மா. மிகி சரியா சொல்றது? ஆ இல்ல என்ன? ம் சரியா? நீங்களா செய்த நீங்க? ஆ சரி, அவ சரியா சொல்லித்தாவு தானே. ம் சரியா? அவங்களோட பெரியம்மா தான் செய்தவ. சரிதானே நான் சொன்னது? ம் சரியா? என்ன சொல்ல போறீங்க பெரியம்மாக்கு? பாருங்க, ஜம்பர் எல்லாம் வந்திருக்கு, அவ நல்லா
நான் எதிர்பார்க்கல, எனக்கு எதிர்பார்க்காம நடந்ததுக்கு thank you.
ம் ஆ சரி, என்ன பெரிய கிஃப்ட் தானே என்ன? ம் இல்ல இல்ல ஏன் சிரிக்கீங்க? இல்ல உண்மையில தானே என்ன? உங்களுக்கு இப்ப உங்களை பத்தி உங்களோட சைஸ் எல்லாம் தெரிஞ்சதால தானே அவ உடுப்பா என்ன? சரிதானே? அப்ப அது பெரிய விஷயம். சரி, அடுத்தது இந்த ஃப்ரேம் வந்து வேற ஒரு ஆள். இதார் இருக்கு, இதாரா இருக்கு?
இஷா.
இல்ல இல்ல, அதானே ஃப்ரேமும் சாக்லேட் பாஸ்கெட்டும் தானே அந்த இது ரெண்டும்.
அது வந்து அது வெளிநாட்டுல இருக்கிற வசானி.
யாரு? இல்ல இல்ல, ரோசானி பேரே வரல.
இல்ல, அவதான்.
இல்ல அவட பேரே வரல, உண்மையில இல்ல, சீரியஸா சொல்றேன், அவட பேரே இல்ல. வேற யாரு யாருக்கும் சாக்லேட் பாஸ்கெட்டும் ஃப்ரேம் ரெண்டும் தெரியும். அவட பேரை உண்மையில சொல்றேன், அவட பேர் இல்ல. வேற யாரும் இல்லையா? ரெண்டு பேர் பேரா சுத்தி சுத்தி வருது. எவ்வளவு பேர் வளர்த்து நிக்காங்க.
இவ ஒச்சி ரொக்ஸி.
என்ன பேர் அவட? ஆ ஓக்ஸி.
ரொக்ஸி.
சரி, கண்டுபிடிக்கலாம் இருக்கு என்ன? சில அவ இல்ல, வேற அவ இல்ல.
வேற ஒருவரும் செய்ய மாட்டாங்க, நீங்களே சொல்லுங்க.
எனக்கு தெரியும் வேற.
அதான் ரெண்டு பேர் இருக்கு, அந்த பேரே வரல. ஏண்டா தங்கத்தால எல்லாம் கிஃப்ட் பண்ணி வைக்கிறாங்க, அப்ப அவங்களோட பேரே வரல. அதான் நான் யோசிக்கிறேன்.
லரோய் வாச்சானா.
ஆ
லரோய் வாச்சானா.
யார் மச்சான் அவரு?
வாச்சான்.
எங்க இருக்கிறாரு அவர்?
வெளிநாட்டுல.
அந்த சாக்லேட் எல்லாம் செய்யுது.
ஓ,
சரி, டெனோண்டாரு.
இந்த இருக்கிறேன்.
அதான் அதே இல்ல, அவர்தான் உங்களுக்கு, அவர்தான் உங்களுக்கு இந்த ஃப்ரேமும் சாக்லேட் பொக்கையும் அனுப்பி வச்சிருக்காரு. சரியா? அது உங்களோட அப்பாட தம்பியா?
ஓ.
அப்பாட தம்பி. சரியா? அவருதான். என்ன சொல்ல போறீங்க அவருக்கு?
உனக்கு இந்த கிஃப்ட் தந்ததுக்கு thank you.
Thank you. சரியா?
நான் பிள்ளையா சொல்றதுக்கு நீ மன்னிச்சு கொள்ளுங்க.
அவரை பேரே வரலையே, அதானே என்ன அவரை பேரே சொல்லல நீங்க, பாத்தீங்களா?
வைஃப்ல வேற சொல்லி கொண்டிருந்தோம்.
ஆ, அது வைஃப்.
வைஃப்ல வேற சொல்லி
வைஃப் என்ன? அப்ப ரெண்டு பேரும் மட்டும் சொல்லலாமே என்ன? கொஞ்சம் குழுவா கண்டுபிடிச்சிட்டீங்க. சரி, அந்த தங்கம் இப்ப ஈஸியா இருக்கும் உங்களுக்கு.
அவதான் வெளிநாட்டுல இருக்கிறவையா?
யாரு? யாரு?
இல்லைன்றாங்க.
ஒசானியா.
அவ இல்ல, லோரி என்றார். லரோ என்றார். சாரி, லரோய்.
அவர்தான்.
அவர.
அப்ப ரெண்டு பேரும் பேரு சேர்த்து, அப்ப ரெண்டு பேரும் பேரையும் சேர்த்து சொல்லிக்கலாமே. எங்களுக்கு எனக்கு பேர் வந்தது லரோய் ரெண்டாம் வந்தது.
நீங்க சொன்னது அவர்
சரியா? அப்ப இந்த மோதிரம் அனுப்பினது அவர் தான், லரோய், ஜெர்மனியில் இருக்கிறார்.
ஓ.
அவ சர்மி, அவ சர்மி தானே பேர்?
சிரோனி.
சிரோனி. இல்ல இல்ல, வைஃப் பேர் அவர்
மொசானி.
ஒசான்.
ரோசான். என்ன சொல்ல போறீங்க அவங்களுக்கு?
எனக்கு இந்த கிஃப்ட் பண்ணி தந்ததுக்கு thank you.
ம் சரி, சரியா? என்ன சொல்றா அவ? பார்த்து இவ்வளவு பார்த்துட்டு இருந்தா. சரி, அப்ப எப்படி இருக்கு இப்ப உங்களுக்கு? இப்ப இதோட சேர்த்து பாருங்க, நிறைய கிஃப்ட் எல்லாம் கிடைச்சிட்டு எப்படி இருக்கு இந்த தருணம்? எப்படி இருக்கு?
சந்தோஷமா இருக்கு, ஹாப்பியா இருக்கு.
எதிர்பார்க்கல என்ன? ஹாப்பியா இருக்கு. சரியானே? வேற ஏதாச்சும் சொல்ல போறீங்களா?
மூணு பேரும் சேர்ந்து கிஃப்ட் பண்ணி தந்ததுக்கு thank you.
நிப்பான் போடுறீங்க, எல்லாம் முடிஞ்சது பூரா போடுபடுகிறோம்.
நேரம்
சொல்லுங்க.
என்ன மூன்று கிஃப்ட்டும் பண்ணி தந்த மூன்று பேருக்கும் thank you.
விலங்கலையாண்டா?
மூணு பேரும் சேர்ந்து கிஃப்ட் பண்ணி தந்ததுக்கு thank you.
Thank you. என்ன ஆனா பாருங்க, நீங்க நான் கேட்கக்குள்ள பெண்களுக்கு பிடிச்ச சொல்லக்குள்ள பாருங்க சொன்னீங்க ரெண்டு காசும் போனும். ஆனா
ஓ, போன்
ஓ, போனும் காசும் மட்டும். போன் பிடிக்குமா? அப்ப போனும் காசும் இருந்தா என்ன? காசு இருந்தா என்ன எல்லாம் வாங்கலாம் என்ன? போன் இருந்தாலும் என்ன ஓகே, பொழுதுபோக்கா இருக்கும். சரி, சந்தோஷம். சரியா? மிக்கியோட இப்ப நீங்க டான்ஸ் ஆட, நல்லா டான்ஸ் ஆடுவீங்கன்னு சொன்னாங்க. மிக்கி ரொம்ப ஆர்வமா இருக்கிறாரு.
இல்ல, நீங்க
சின்ன பிள்ளையெல்லாம் சேர்ந்து டான்ஸ் வந்து போடுங்க. சரியா? பாட்டு போடுவோம்.
பாட்டு போடுங்க.